நட்சத்திர பேச்சாளர், என்ன நட்சத்திரம்?
ஸ்டார் பேச்சாளர், துருவ நட்சத்திரம்.
வால் நட்சத்திரமா? நான் வால் நட்சத்திரம்னு நினச்சேன்.
என்னை நீங்கள் வாயை கலர்றீங்க.
பயமே இல்லையா உங்களுக்கெல்லாம்?
யாருக்கு இப்படி ஒரு பயந்தாங்கோலிக்கு இன்டர்வியூ கொடுத்து எனக்கு அவமானமாகுது.
நான் பயந்தாங்க இல்லையா?
வேற என்ன என்னத்த ஸ்ட்ரைட்டாக போகிறது?
ஸ்ட்ரைட்டாக போயிடலாமா? சிறைக்கு ஸ்டாலின் மட்டும் தான் போனாரா? வேற யாரும் போலையா?
ஆ வெளில தான் போனோம்.
அப்புறம் என்ன?
ஸ்டாலினை மட்டும் சொல்லுங்க, சிறைக்கு போன எல்லாரையும் கொண்டாடுறோம்.
ஆ அப்புறம் அப்போ எல்லாரும் என்ன துணை முதல்வர் ஆக்குனீங்களா?
இன்னைக்கு இதே ஊரில் உங்களை வெளுத்து வச்சு வெ வெளுத்துட்டு போயிடுறேன்.
ஏன் உங்களுக்கு எங்கே வலிக்குது?
எங்களுக்கு எங்கே வலிக்குதுன்னு உனக்கு என்ன சொல்லணும்னு கேட்குறேன் நான்.
ஏங்க இதெல்லாம் அசிங்கமா இல்லையாங்க? இதெல்லாம்
யாருக்கு அசிங்கம்? நாற்பதுக்கு நாற்பது ஜெயிச்சிருக்குங்க, ஜெயிச்சிருக்கிறோம்.
நாற்பது நாற்பது கிழிச்சிங்க.
இதே மாதிரி sivaji krishnamurthy கேட்டிருந்தா என்ன கேட்க என்ன கேட்காதா?
ஐயோ நீங்கள் கேட்காததா? எப்பா சாமி நீங்கள் கேட்காததா? பச்சை பச்சையா வண்ட வண்டி.
என்னங்க வண்ட வண்டியா பச்சை பச்சையா? என்னங்க வண்ட வண்டியா?
வேணா கிருஷ்ணமூர்த்தி திமுக இருக்கிறீங்க, திராவிட கட்சி திராவிட கொள்கை சித்தாந்தத்தை பற்றி பேசுறீங்க, அண்ணா கலைஞரை பற்றி பேசுறீங்க, பெரியாரை பற்றி பேசுறீங்க, எல்லாரை பற்றி பேசுறீங்க. கொஞ்சம் நாகரிகமாக பேசுங்க, அநாகரிகமாக பேசாதீங்க.
வாய் வலிக்குது சார்.
கண்டிப்பாக இந்த நிகழ்ச்சியில் தங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி என்ன இதை சொல்ல சொல்லுங்க, எதை சொல்ல வந்தீங்க இருக்கிறீங்க.
சொல்லுங்கள் சொல்லுங்கள் சொல்லுங்கண்ணா. என்ன என்ன என்னை கட்சி விட்டு நீக்கிறதுக்கு வழி தேடுறீங்க நீங்கள்.
வணக்கம் நேர்களே, my India twenty four seven தொலைக்காட்சியின் NerukkuNer நிகழ்ச்சிக்கு தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய நிகழ்ச்சியில் திமுக நட்சத்திர பேச்சாளர் sivaji krishnamurthy வந்துள்ளார். அவர் அன்புடன் வரவேற்போம். வணக்கம்.
வணக்கம் சார்.
நட்சத்திர பேச்சாளர்
ஸ்டார் பேச்சாளர், துருவ நட்சத்திரம்.
என்ன நட்சத்திரம்? வால் நட்சத்திரமா? நான் வால் நட்சத்திரம் நினச்சேன். ஆனால் நிறைய சர்ச்சையில் மாட்டிக்கிறீங்க.
சர்ச்சை இருந்தால் தான் மனுஷன்.
அப்புறம் மன்னிப்பு கேட்டிருக்கீங்களே,
என் கட்சி என் தலைவர்கிட்ட நான் கேட்குறேன், அவ்வளோதான்.
தலைவன்கிட்ட கேட்டீங்க. என்ன இவர் அண்ணாமலை வந்துட்டாரு லண்டன் மேலே படிக்க.
பள்ளிக்கூடம் போயிருந்தார். ஆமாம், கீழே படித்து என்ன முடியுமோ சாதிச்சிட்டாரு.
ஆ
இப்போ மேலே படித்து சாதிக்க போகிறார்.
பயமே இல்லையா உங்களுக்கெல்லாம்?
யாருக்கு? என்னை பொறுத்தவரைக்கும் காலி பெருங்காய டப்பா, அவ்வளோதான்.
முன்னாள் ஐபிஎஸ்ங்க.
அதையே நான் கிராஸ் செக் பண்ணிட்டு என் தலைவர்கிட்ட மன்றாடி கேட்டிருக்கேன்.
என்ன என்னாச்சு?
நான் போலீஸாக நினைக்கல, அவ்வளோதான்.
அப்போ என்னவா நினைக்கிறீங்க?
முடியும். எனக்கு போலீஸுன்றதில் உடன் உடன்பாடு இல்லை இல்லை இல்லை.
பார்த்தா அப்படி தெரியல? ஆ நேரில் பார்த்தாலுமா?
எதில் பார்த்தாலும் எனக்கு தெரில, எப்படி பார்த்தாலும் தெரில, எனக்கு தெரில.
இல்லை முன்னாடி பார்த்தாலும் பின்னாடி பார்த்தாலும் சைடில் பார்த்தாலும் மேலே பார்த்தாலும். ஒரு தொண்டர் வந்து ஒருத்தர் ஃபோன் பண்ணி, ஆனால் நான் கொலை பண்ணிடுறேன், என்னை ஜாமீனில் எடுத்துருங்கன்னு சொன்னாராம். அந்த அளவுக்கு தொண்டர்கள் உற்சாகத்தில் இருக்காங்களாம்.
ஊரில் இருக்கிற அக்யூஸ்ட் அத்தனை பேரும் இப்போ பாதுகாப்பு தேடி பாஜகவுக்கு தான் போகிறான். ஏடிஎம்கேலேருந்து கொஞ்சம் பேர் போயிருக்காங்க. எதுக்காக போயிருக்கான் முன்ன? பத்து வருஷம் ஆட்சியில் இருந்த கட்சி வரும்னு சொல்கிறதுக்கு ஒரு ஒரு வார்த்தைக்காவது ஒத்து ஒத்துக்கொள்கிற ஸ்டேஜில் இருக்கிற கட்சி ஒன்றுமே வரமாட்டோம், ஒன்றுமே நடக்காது, இங்கே ஒன்றும் வேவாது அப்படி தெரிஞ்சும் ஏன் போகிறான்?
ம்
டெல்லியில் ஆட்சி இருக்கிற வரைக்கும் நான் காப்பாற்றுறேன்னு இவரோட ரவுடி பசங்கள்லாம் உத்தரவாதம் கொடுத்து கட்சியில் சேர்த்து வச்சுருக்காரு அண்ணாமலை. அதனால் போகிறாங்க.
அப்போது பாஜக கூட கூட்டணி வைக்கிறாங்களே மற்ற கட்சிங்களாம்?
அதாங்க அவங்களும் அவங்க எங்கே நிரந்தரமாக ஒரு கட்சி ஏதாவது ஒரு கட்சியை பர்மனெண்ட்டாக சொல்லுங்கள். அந்த கட்சி போகிறாங்க, எட்டி பார்க்குறாங்க, உள்ளே நடக்கிறத பார்த்துட்டு வெளியே வந்துடுறாங்க.
இல்லை இப்போ பாட்டாளி மக்கள் கட்சி, தேமுதிக இவங்கெல்லாம் தொடர்ந்து இருக்காங்களே,
பாட்டாளி மக்கள் கட்சி இந்த கூட்டணி விஷயத்தில் சேர்க்கவே சேர்க்காதீங்க.
ஏன்?
மரத்துக்கு மரம் தாவறது குரங்குன்னு தானே சொல்லுவாங்க.
ஆமாம்,
இப்போ நீங்கள் எங்கன்னா குரங்கை பாருங்கள், தாவாது அது.
ஏன்
பாட்டாளி மக்கள் கட்சியை பார்த்து அது தாவறதை நிறுத்திடுச்சு. இப்போ நம்மளை விட இவன் பயங்கரமாக தாவறாங்க, அதனால் நம்ம தாவனா அசிங்கமாக இருக்குன்னு நிறுத்திடுச்சு.
ஏன் இப்போ சின்னையா கேட்டிருக்கிறாரு, ஏன் துரைமுருகனுக்கு வந்துட்டு துணை முதல்வர் போஸ்டிங் தரல, ஏன் உங்களுக்கு எங்கே வலிக்குதுன்னு கேட்குறாரு.
எங்களுக்கு எங்கே வலிக்குதுன்னு உனக்கு என்ன சொல்லணும்னு கேட்குறேன் நான். ஏற்கனவே இது மாதிரி தான் சொன்னாங்க. மிஸ்ஸஸ் பிரேமலதா விஜயகாந்த் அவருக்கு கை ஓதுறது, கால் ஓதுறது, பாக்கெட்டுக்குள்ளே கையை விட்டுக்கிறாருன்னு.
ஆ
அதெல்லாம் பார்க்குறதுக்கு பிள்ளைங்க இருக்குது, பேரம்பேத்தி இருக்குது, பொண்ணு இருக்குது, இதெல்லாம் தாண்டி கோடிக்கணக்கான தொண்டை இருக்கிறான். உங்களுக்கு எங்கே வலிக்குது? உங்கள் வேலை என்னவோ அதை பாருங்கள். எம்பிக்கு நிற்க வேண்டியது, தோற்றுற வேண்டியது, மறுபடியும் ராஜ்யசபா எம்பி வாங்கிக்க வேண்டியது, ராஜ்யசபா எம்பி யார் கொடுத்தானோ அவனுக்கு துரோகம் பண்ணி இன்னொரு இடத்துக்கு தாவ வேண்டியது. சரி, அடுத்து ஒரு நாடாளுமன்ற தேர்தல் வந்தால் அதில் வந்து தருமபுரியில் ஒரு கேண்டிடேட்டை டிக்ளேர் பண்ண வேண்டியது.
ம்
டிக்ளேர் பண்ணி ஒரு வாரம் கழித்து அவரை எடுத்துகிட்டு உன் பொண்டாட்டியை போட்டுக்கிற நீங்கள் எங்களை பார்த்து அவருக்கு கொடு இவருக்கு கொடுன்னு சொல்கிற தகுதி எந்த ஒரு பர்சன்ட் இருக்கா உங்களுக்கு? Anbumani ராமதாஸை கேட்குறேன் நான்.
இல்லை, அவர் வந்து வாரிசு அரசியலை எதிர்க்கிறாரு.
இப்போ அவர் ராமதாஸோட வாரிசு இல்லையா? அப்போ அவர் அவர் யாரோட பையன்?
ஆமாம்ல ஆமாம்ல, இன்னைக்கு காலைல அப்படி தானே கேட்டார்.
கேட்டாருன்னா அவரை தானே கேட்கணும். நீ ராமதாஸ் புள்ள இல்லையா, ஆ சௌமியா உன் பொண்டாட்டி இல்லையான்னு அவரை கேட்டிருக்கணும்ல. பார்த்தாங்க.
வாரிசு அரசியல் எதிர்க்கிறாருன்னு பார்த்தீங்க, இப்போ அவங்க குடும்பத்தில் வாரிசு இல்லை, வேற ஆளே இல்லையா கட்சியில் அப்படின்னு கேட்குறாரு.
ஆமாம், ஆ அதே தான் நானும் திருப்பி கேட்குறேன். உன் பொண்டாட்டி விட்டால் வேறு ஆளே இல்லையா எம்பிக்கு நிறுத்துறதுக்கு?
நியாயமான கேள்விதான்.
நாங்கள் யாரை துணை முதலமைச்சர் ஆகணும், யாரை அமைச்சர் ஆகணும், அது எங்கள் கட்சி வேலை. இது எப்படி இருக்குதுன்னு சொன்னால், இன்னொருத்தன் பெட்ரூமில் எட்டி பார்க்குறது எவ்வளோ அசிங்கமோ, அசிங்கம் தானே, வேற என்ன?
சிங்கம் தான். இதெல்லாம் பெட்ரூமா? இது கட்சி இல்லை
சரி, கட்சி இன்னொரு கட்சியை எட்டி பார்க்குறத, இன்னொருத்தன் வீட்டை, ஏங்க எனக்குன்னு ஒரு பாணி, ஒரு ஸ்டைலு.
அப்படி சொல்லுங்க. நீங்கள் இப்படிலாம் பேசுறதுனால தான் ஐயா கோவம் வந்து சொல்லிட்டாரு, இனிமேல் எந்த காலத்திலையும் எந்த சூழ்நிலையும் இந்த திராவிட கட்சியுடன் கூட்டணி கிடையாது.
ம் யார் சொல்லிட்டாரு?
ஐயா ராமதாஸ் ஐயா.
இப்போ போன எலெக்ஷனில் எந்த திராவிட கட்சி கூட கூட்டணி வச்சார்?
ஆமாம்ல.
அப்படி ஒரு வேளை நான் வச்சேன்னா என் தாயோடு உற உடலுறவு கொண்டதற்கு சமம்னு சொன்னார் ஐயா.
ஐயோ, நம்ம ஐயாவா?
உங்கள் ஐயா, நம்ம ஐயான்னு சேர்த்துக்காதீங்க. நியாயம்.
ஆமாம், வேணாம், நம்ம ஐயா நான் வேணாம், இவ்வளோ பெரிய வார்த்தை பேசிக்கிறாரு.
அப்புறம்
அவன் மறுபடியும் கூட்டணி வச்சார் தலைவர்.
அதுதான் சொன்னேன். இப்போ நான் குரங்கே தாவரத்தை நிப்பாட்டிச்சின்னு எதுக்கு சொன்னேன்?
பத்து புள்ளி அஞ்சு சதவீதம் இடஒதுக்கீடு நான் கேட்க மாட்டேன்.
இல்லை, அவர் பேசுனத நீங்கள் வந்து சொல்கிற பாயிண்ட்டு கரெக்டு, அவர் சொன்ன மாதிரி சொல்ல.
என்ன
நீங்கள் உன்னை வந்து கோட்டையில் வந்து நான் பார்க்கணுமா, எனக்கு அவமானமாக இருக்குது, எனக்கு அவமானமாகுது.
என்னன்னு ஆ
நீ வாழ்ந்தாலும் செத்தாலும் உன்னை அரசாட்சி பண்ணுறது எங்கள் முதலமைச்சர் தளபதி ஸ்டாலின். எதை கேட்கணுன்னாலும் வாங்கணுன்னாலும் அவர்கிட்ட தான் வந்து கேட்கணும். அவர்கிட்ட வந்து பார்க்குறதும் கேட்குறதும் உனக்கு அவமானமாக இருந்தால் அதுக்காக தான் இப்போ டெப்டி சிஎம் போட்டோம். எங்கள் சின்னவர்கிட்ட வந்து கேட்டு என்ன வேணுமோ வாங்கிக்க சொல்லு. ஒன்று. ரெண்டாவது, இந்த பத்து புள்ளி அஞ்சு சதவீதம் சொல்கிறாருல்ல, அது போன ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று தேர்தலுக்காக மக்களை ஏமாத்துறதுக்காக தரவுகள் இல்லாமல் தயாரிக்கப்பட்ட ஒரு அறிக்கையின் அடிப்படையில் கொடுக்கப்பட்டது.
ம் ம்
அர்ஜென்ட்டு செலவுன்னு சொல்லுவாங்கள்ல, லாண்ட்ரிக்கு போட்டிங்கன்னா மூணு நாள் பொறுத்து தான் துணி கொடுப்பான்.
ஆமாம்.
அர்ஜென்ட்டு செலவுன்னு ஒன்று சொல்லுவாங்க, ஆறு ஹவரில் கொடுப்பாங்கன்னு. அது மாதிரி அர்ஜென்ட்டு செலவில் வந்தது தான் அந்த பத்து புள்ளி அஞ்சு சதவீதம். அதை முறையாக நாங்கள் பண்ணுவோம். அது காலம் பொறுக்கணும், பொறுத்தே தீரணும். பொறுக்க முடியாட்டினா நீ யாரோட அந்த பத்து புள்ளி அஞ்சு யார்கிட்ட கேட்டு யாருக்காக உழைச்சி யாரோட வாங்கினி அங்கே தான் போய் கேட்கணும், எங்கிட்ட கேட்கக்கூடாது.
இல்லை ஐயா மானஸ்தன் இந்த விஷயத்தில், அதாவது உங்கள்கிட்ட வந்து நான் கேட்கணுமா, எனக்கு அவமானம் அவமானம்னு சொல்லிட்டு இன்றைக்கி அவர் கேட்கல, அவரோட பையன் Anbumani கேட்டிருக்காரு, பொதுக்கூட்டம் போட்டு இந்த மாதிரி பத்து புள்ளி அஞ்சு வேணும்னு சொல்லி கேட்டுக்கிறார்.
ம் ம் ம்
எப்படி எவ்வளோ தில்லு பாருங்க ஐயாக்கு. அது மட்டுமா சொன்னார், இந்த ஊமை மக்கள் அமைதியாக இருக்கிறார்கள், இன்னும் நாலு மாதத்தில் திமுக ஆட்சி ஃபினிஷ், ஏதோ பண்ண போகிறேன்.
ம் இதில் வேடிக்கை என்னன்னா, ஓய்ச்சிருவேன் அழிச்சிருவேன் பள்ளம் தோண்டி பொச்சிருவேன்னு சொல்கிறான்ல, அவனுக்கெல்லாம் சமாதி கட்டுறது தான் எங்களுக்கு வேலையாகுது.
ஏ இப்படி தைரியமாக பேசுகிறீங்க. விஜயெல்லாம் வந்துட்டாருங்க, ஏதாவது ஆக போகுதுங்க.
வரட்டோன்னு இந்த ஐயோ சாமி, நீங்கள் வைகோ கூட்டத்தை பார்த்தீங்களா?
கூட்டத்தை பார்த்தீங்களா? கூட்டத்தை பார்த்தீங்களா? எப்படி கூட்டம்
அப்போ நீங்கள் பிறந்துட்டீங்க, நான் பிறந்திருப்பீங்க. ஏன்னா மீச மீசெல்லாம் வளர்ந்துருக்குது உங்களுக்கு.
பார்த்தேன் பார்த்தேன். என்ன பயங்கரம் உங்களுக்கு கம்மியாக வளர்ந்துருக்கு தலைவர்.
ஆமாம், ஆனால் வயசு அதிகம்.
என்னதான் வயசானாலும் குரங்கு மரத்தை தாண்டது விடுதா என்ன?
ஆமாம், அதுக்கு தான் எங்கள் அமைப்பு செயலாளர் தெளிவாக சொன்னார், காய்த்த காய்த்த மரம் தான் கல்லடி படம்,
விடாது. நான் சொல்லுங்க. எங்க அவரும் வாரிசு அரசு எதிர்க்கிறாரு. அந்த மாநாடுல அந்த நிகழ்ச்சியில் தன்னுடைய மனைவியை கூட கூப்பிடல அவரு. ஏன்னா அதை வாரிசா இருந்துடக்கூடாதுன்னு தனித்துவமாக பண்ணிக்கிறாருங்க.
வரமாட்டான்ட்டாங்கன்னு நான் கேள்விப்பட்டேன்.
யாரு?
அவங்களுக்கு இங்கே ஓட்டே இல்லை, அது தெரியுமா உங்களுக்கு?
ஏங்க
இப்போ தான் ஆயிரத்தி எட்டு செல்ஃபோன் வச்சுக்கிறீங்க. இந்த தடவுற ஃபோன் வைக்கிற பழக்கம் எனக்கு இல்லை.
ஆ
இப்போ மரியாதைக்கு தடவுற ஃபோன், அதுக்கு முன்னாடி நான் அமுக்குற ஃபோன் தான் வச்சுருந்தேன். நீங்கள் தான் தடவுற ஃபோன் வச்சுக்கிறீங்களே, உடனே கேட்டு கேளுங்க.
தடவுறோமா அமுக்குறோமா அது முக்கியம் இல்லைங்க.
ம்,
நீங்கள் சொன்ன மேட்ரு உண்மையா இல்லையா?
அது வரமாட்டேன்னுச்சு.
அதான் ஏன்
எனக்கு ஓட்டே இல்லை, நான் போனால் அசிங்கமாக இருக்குன்னு சொல்லிடுச்சு.
அவ்வளோதானே.
ம்,
அப்போ அந்த அம்மாவும் விஜயும் அந்த வாரிசு வேண்டிய விஷயம் இருக்கக்கூடாதுன்னு தெளிவாக இருக்கிறாங்க.
இப்போ அவங்க அம்மா அப்பா வந்தாங்களா? அவங்க யார்?
ஆமாம்ல,
அவங்க அம்மா அப்பா வரல, பள்ளிக்கூடத்துக்கு எல்கேஜி சேர்க்கறதுக்கு வந்தாங்க.
ஆமாம் வந்தாங்களே, வந்து போய் உடனே போய் காலைல ஆசீர்வாதம் வாங்கினார்.
ஆ, அதான்
அம்பேத்கருடைய புத்தக வெளியீட்டு விழாவில் இந்த ஆதவ அர்ஜுனுங்கிறோம் பா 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 மன்னராட்சி பிறப்பின் அடிப்படையில் முதல்வர் ஆகக்கூடாது அப்படி இப்படின்னு போட்டு பயங்கரமாக அட்டாக் பண்ணிட்டாரு.
விஜய்க்கு லாட்ரியில் விழுந்த குழந்தை அது.
மார்ட்டின் லாட்ரி.
லாட்ரியில் பணம் தானே விழும், லாட்ரியில் குழந்தையே வந்து விழுந்துடுச்சு.
ஆ அதான்
இடையில வந்தார், இடையில போயிட்டார் பார்த்தீங்களா?
ஆமாம் வந்துட்டு போயிட்டார். நிகழ்ச்சி மொத்தம் நடத்தினார். ஆனால் திமுக பயங்கரமாக அட்டாக் பண்ணார், பயங்கரமாக. நீங்களாம் அமைதியாக வேடிக்கை பார்த்தீங்களா எப்படி அது?
சேப்பாக்கம் திருவல்லிக்கேணி மக்கள்கிட்ட போக சொல்லுங்கள், செருப்பால் அடிப்பாங்க. அவன்லாம் ஓட்டு போடுவான். அறுபத்தொம்போதாயிரத்தி சொச்சம் ஓட்டில் ஜெயிச்சு எம்எல்ஏ ஆகி பதவி ஏற்றிருப்பார், மன்னர் ஆட்சின்னு சொல்லுவார். ஏன் நீங்கள் பா மகாராஷ்டிரா மாதிரி எதனா சேட்டை பண்ணலான்னு பார்க்குறீங்களா?
ஓ ஓ ஆமாம் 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 ஆமாம்.
வடநாட்டிலலாம் பண்ணுறீங்களே சேட்டை, அந்த சேட்டையை தமிழ்நாட்டில் பண்ணுறதுக்கு முடியாத தவிக்கிறீங்க.
அப்போ அந்த மாதிரி விஷயங்களை முறியடிக்கணும்னா நமக்கு வாரிசு அரசு தான் பெஸ்ட்டு.
வாரிசு அரசியல் இது உழைப்பின் அடிப்படையில்.
எல்லாம் ஒன்று தான் தலைவர், உழைக்கிறதால கிடைக்கிறோம்.
இல்லை இல்லை இல்லை, ஏங்க ஏன் வாய கலர்றீங்க நீங்கள் வேறு?
ஆ நான் எங்க கலவர், அவர் சொன்னது தான் கேட்டேன் உங்களுக்கு.
ஆ, சொல்லி தான் பாருங்களேன். இன்னைக்கு இதே ஊரில் உங்களை வெளுத்து வச்சு வெ வெளுத்துட்டு போயிடுறேன்.
யார் நீங்களா?
ஆ, வேற நாங்கள் வாரிசு அரசியல். அவன் கருவில் தியாகி தெரியுமா உங்களுக்கு? கல்யாணம் ஆகி ஒரு பொண்டாட்டி மூணாம் மாதமாக இருக்கிறா, அந்த கருவை கழிச்சிருவாங்க. இந்த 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 தமிழ் பண்பாடு தெரியுமா, கலாச்சாரம் தெரியுமா உனக்கு?
தெரியாது எனக்கு.
ஆ, அந்த மாதிரி ஆச்சுன்னா அந்த குழந்தைய கலைச்சிருன்னுவாங்க.
ஆ ஆ சரி.
இது இது கருவாகி க கலைச்சிருன்னு. அந்த கருவில் எவ்வளோ அவமானப்பட்டவன் தெரியுமா உதயநிதி ஸ்டாலின் உங்களுக்கு? அப்பனை சிறை காமிச்சிட்டு முழுசாக வருவோமா வர மாட்டோமான்னு தெரியாது. நம்ம பிறக்கிற நேரத்தில் அப்பன் உயிரோடு இருப்பானா? இப்போ என்ன நம்ம இப்போ இருக்கிற ஜெயிலில் நினச்சிங்களா? மிஸ்ஸா கைதி ஒரு வருஷம் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் லைட்டு கிடையாது. எப்போ ஈவினிங் ஆறு மணி ஆகுமோ லட்டி எடுத்துன்னு வந்து அடிப்பான், ஷிஃப்ட்டு முறையில் அடிப்பான். சிட்டி பாபு பாலகிருஷ்ணன் செத்து போகலன்னா அன்றைக்கி உதயநிதிக்கு அப்பா இல்லை உயிரோட.
சிறைக்கு ஸ்டாலின் மட்டும் தான் போனாரா, வேற யாரும் போலையா?
ஆ வெளில தான் போனான்.
அப்புறம் என்ன?
ஸ்டாலினை மட்டும் சொல்லுங்க, சிறைக்கு போன எல்லாரையும் கொண்டாடுறோம்.
அப்புறம் அப்ப எல்லாரும் என்ன துணை முதல்வர் ஆக்குனீங்களா?
என் கட்சியில் செயற்குழு இருக்குது, என் கட்சியில் பொதுக்குழு இருக்குது. இது கட்சி சார். இது ஆயிரக்கணக்கானவங்க லட்சம் லட்சம் உயிரை சொல்லுங்க.
ஏங்க ஏதாவது ஒன்று சொன்னால் தெளிவாக இருங்க. சிறைக்கு போனார், மிசால போனார், அப்படி போனார், எமர்ஜென்சியில் போனார் சொன்னீங்க, எல்லாம் கரெக்டு.
ரைட் ரைட்டு போனாங்க.
இந்த மாதிரி நிறைய பேர் போனாங்க. அவங்களாம் துணை முதல்வர் ஆக்கிட்டீங்களா? இல்லை அவங்க வேற பொறுப்பு கொடுத்தீங்களா? இல்லை இல்லை. அது ஏங்க குறிப்பிட்ட ஒரு குடும்பத்தை மட்டும்
ஒரு ஒரு மாநிலத்துக்கு ஒரு துணை முதலமைச்சர் தான் தர முடியும். ஒரு மாநிலத்துக்கு ஒரு முதலமைச்சர் தான் இருக்க முடியும். இது அரசியல் சட்டம். எங்கள் கட்சி விவகாரத்தை தீர்மானிக்கிறது செயற்குழுவும் பொதுக்குழுவும் தான். அவங்க அறிவுரை.
அப்படி சொல்லிட்டு போங்க தலைவரே.
ஒருத்தனோட தியாகத்தை அவமானப்படுத்துறதுக்காக.
யாரும் அவமானப்படுத்தலை.
ஆமாம் ஆமாம், எங்கள் அப்பா எங்கள் அப்பா ஜெயிலுக்கு போனான், சே இது தியாகியாக இருந்தான், அதுதான் எங்கள் அப்பனை துணை முதலமைச்சர் கேட்பீங்களா?
கேட்ட கேள்வி வாரிசு அரசியல், அவ்வளவுதான். என்ன நாங்களா கேட்டோம்? உங்க கூட்டத்தில் இருக்கிற வைகோய் கேட்டாரு, வாரிசு அரசியல் எதிர்த்தாரு, எதிர்த்துட்டு தான் கட்சி தனியாக ஆரம்பிச்சாரு.
ஆ இருக்காருல்ல, இப்போ எங்கே இருக்காரு?
ஆமால
என்ன நீங்கள் வாயை கலர்றீங்க.
கலர்ல
ஒரு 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 லெவல் தான்.
ஆ
நான் உணர்ச்சி உள்ள மனுஷன். நான் அடிக்கடி ஸ்டேஜ்லேயே சொல்லுவேன்,
ஆ வேணாங்க வேணாங்க வேணாம் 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 இல்லை வேணாங்க, கூட்டணி இருக்கிறாங்க, பிரச்சனை ஆகிடுங்க, உங்களுக்கு பிரச்சனை, கூட்டணிக்கு பிரச்சனை.
இருங்க, நீ வேணான்னு சொன்னால் நான் விட்டுற முடியாது. நீ இல்லை இல்லைங்க, கூட்டணியில் இருக்கிற என் கட்சி என் தலைவனை தாங்க
நான் தான் சொன்னேன், வைகோ கூட வாரிசு எதிர்த்தாருன்னு சொன்னேன். வேற ஏதாவது நான் தப்பா சொன்னேன்?
எதிர்த்தாருங்க, அவரே ஏற்றுக்க வச்சுட்டோம்ல நாங்கள்.
ஆ அவர் அதில் தெளிவாக இருக்கிறார், ஏதோ கூட்டணி வச்சுக்கிறார், அவ்வளோதான்.
என்னாண்டு?
அவர் வாரிசு எதிர்க்கிறார், அவர் அவர் வாரிசு பிடிக்காது அவருக்கு.
ஆமாம். அப்புறம் நீங்கள் சொல்லுங்கப்பா, அவர் அவரோட பையன் என்னவா இருக்கார்?
அது அவராக முடிவு பண்ணார், கட்சிக்காரங்க முடிவு பண்ணது.
நாங்கள் பண்ணால் நாங்களாக முடிவு பண்ணோம், அவர் பண்ணால் அவர் கட்சிக்காரர் முடிவு பண்ணார்.
அவர் அப்படி சொன்னாருங்க, நான் என்ன பண்ணுறது?
இப்படி ஒரு பயந்தாங்கோலிக்கு இன்டர்வியூ கொடுத்து எனக்கு அவமானமாகுது.
நான் பயந்தாங்க இல்லையா?
வேற என்ன என்னத்த ஸ்ட்ரைட்டாக போகிறது கேளு.
ஸ்ட்ரைட்டாக போயிடலாமா? அவன் அவன் சொன்னாங்க, இவன் சொன்னாங்க, இந்த விமர்சனத்துக்கு பதில் என்னன்னு கேட்டோன்னா அதுக்கு விளக்கம் கொடுங்கன்னா நான் பயப்படுறேன்றீங்களா?
ம் ஆமாம். பின்ன ஏங்க நீங்கள் கேட்க வேண்டியதை கேளுங்கன்னா அவன் சொன்னான் இவன் சொன்னான்னு கேட்டுக்கிறீங்க.
ஏங்க நாலு பேர் உங்களை கேட்குறாங்க திமுக கட்சிக்காரன் பற்றி, நீங்கள் விமர்சனம் பண்ணுறீங்களா, என்னங்க பதில் சொல்ல போறீங்கன்னு கேட்குறேன்.
ஆமாம், அதான் சொல்லிட்டேனே பதில். இவ்வளோ நேரம் என்ன தான் சொன்னேன்.
திமுக ஓட்டு போடுறது வந்துட்டு ஒட்டுமொத்த இஸ்லாமியர்கள் கிறிஸ்தவர்கள் வந்து முழுசாக போடுறாங்க. அவங்க வந்துட்டு தன்னுடைய ஐந்து கடமையில் ஆறாவது கடமையாக திமுகவை நினச்சிட்டாங்க. இஸ்லாமியர்கள் உயிரினும் மேலாக நினைக்கக்கூடிய நபிநாயகமே நேரில் வந்து சொன்னாலும் அவரையே இறை தூதர் இல்லைன்னு சொல்லிடுவாங்கன்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஓட்டு போட்ட சிறுபான்மை மக்களுடைய மதத்தையும் மத உணர்வுகளையும் சீண்டிருக்கிறாங்க. ஆனால் திமுகவிலிருந்து பெருமளவு எந்த கேள்வி எந்த விமர்சனம் வரலை. உங்களை நம்பி ஓட்டு போட்ட மக்கள் அங்கே அவமானப்படுறாங்க. ஆனால் நீங்கள் அமைதியாக வாயை பொத்தின்னு உட்காந்துருக்கிறீங்க.
பன்னிக்கிட்ட போய் கல் எடுத்து அடிச்சா அந்த பன்னி மேலே இருக்கிற சேறு நம்ம மேலே தான் படும். அப்படி இஸ்லாம் மக்கள் இருக்காங்க.
இல்லைங்க, இதுக்கு முன்னே சாத்தானுடைய பிள்ளைகள் சொன்னார், அதை மக்களை சார்ந்த விஷயங்கள் மக்களை விமர்சனம் பண்ணார். சரி, அது பொறுத்துக்குள்ள போகலாம். ஆனால் மக்கள் ரொம்ப உயிராக நினைக்கக்கூடிய, உயிரினும் மேலாக நினைக்கக்கூடிய நவீநாயகத்தை பற்றியும் இறை தூதரை பற்றியும் விமர்சனம் பண்ணிக்கிறாரு. திமுக பெருமளவு எதிர்ப்பு இல்லை, எல்லாம் சைலண்டாக சைலண்ட் மூலம் இருக்கீங்க. உங்களை நம்பி மக்களுக்கு இதான் நிலைமையா?
எங்களை நம்பிய மக்களுக்கு என்ன செய்யணுமோ அதை செஞ்சுட்டு இருக்கிறோம். இருக்குங்க.
உங்களை ஓட்டு போட்டாலும் அவன் அப்படி அசிங்கமாக பேசுங்கிறாரு.
ஆமாங்க, அதனால தான் ஏங்க பத்து தேர்தலில் நிற்கிறான், ஒரு கவுன்சிலர் ஜெயிக்க யோகியதை இல்லாதனை பற்றி.
ஆ அதெல்லாம் வேணாம் எனக்கு பேச சொல்லுங்க.
ஆ என்னது என்னது?
அதாவது நிற்க தெரியுதுல்ல, எம்எல்ஏ இல்லை, எதுவும் இல்லை, கவுன்சில் இல்லை, ஒண்ணுமே இல்லை தெரியுது.
ஆமாம், அப்புறம் மலையை பார்த்து நாய் குலைக்குது.
அடிக்கடி சீன்றார்ல. ஏன் திமுக தலைவர்கள் அசிங்கமாக பேசாது, திமுக சார்ந்தவங்களை அசிங்கமாக பேசாரு, திமுக சார்ந்த கூட்டணி கட்சி தலைவர்கள் அசிங்கமாக பேசுறாரு, எல்லாரும் பேச எல்லாரும் பொறுத்துனே போறீங்க. அதாவது பரவாயில்ல. இப்போ இஸ்லாம் சமுதாய மக்கள் வன்மையாக பேசிக்கிறாரு, இதுவும் பொறுத்துட்டு போனோமா?
ஆமாம், வர தேர்தலில் அவங்க வேலையை காட்டுவாங்க. இன்னும் ஒரு வருஷம் தானே இருக்குது.
அவங்க காட்டுவாங்க, நீங்க என்ன காட்டுவீங்க?
வாய் வலிக்குது சார், எனக்கே வெக்கமாக இருக்குது.
ஏன் ஏங்க உங்களை நம்பி தாங்க மக்கள் இருக்கிறாங்க. எப்படிங்க?
என்னை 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 கட்சி விட்டு நீக்கிறதுக்கு வழி தேடுறீங்க நீங்கள்.
ஏன்?
ஏங்க அதான் சொல்கிறேன் இல்லைங்க, அவன் ஒரு முட்டாள்னு சொல்கிறேன். இன்னும் என்ன சொல்ல சொல்கிறீங்க? ஒரு முட்டாளுக்கு போய் நான் பதில் சொல்லிட்டு இருக்கணுமா?
ஓ, உங்க கட்சி தலைவரை பற்றியும் உங்க கட்சிக்காரங்களை பற்றியும் கட்சிக்காரங்க குடும்பத்தை பற்றி பேசியிருந்தா அப்போ பொங்கி எழுவீங்க. இஸ்லாம் சமுதாய மக்களை பற்றி பேசினா முட்டாள் சொல்லிட்டேங்க, கடமை முடிஞ்சிச்சிங்கன்றீங்களா?
இல்லை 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 இல்லை.
அப்புறம் என்ன? நல்ல நல்ல நல்ல
இஸ்லாம் மக்களுக்கு என்ன செய்யணுமோ அதை செஞ்ச ஒரே கட்சி. அதனால் அவர்கள் எந்த சூழ்நிலையிலும் எங்களுக்கு வாக்களிப்பதிலிருந்து மாற மாட்டார்கள் என்பது.
அவங்க மாற மாட்டாங்க. அவங்கள ஒருத்தன் காயப்படுத்திருக்கா, அவருடைய மத உணர்வை சீண்டி இருக்கிறான், அதுக்கு என்னங்க பதில் சொல்றீங்க?
ஆமாம். ம்
ரெண்டு நாலு வார்த்தை கேட்க மாட்டீங்களான்னு கேட்குறேன்.
நாலு வார்த்தை கேட்பேங்க, கேட்க வேண்டிய நேரத்தில் கேட்பேங்க, கேட்க வேண்டிய நேரத்தில் கண்டிப்பாக கேட்பேன். தேர்தலுக்கு வருவான்ல, வந்து தானே ஆகணும்.
அவன் சொல்லாதீங்க, பெரிய ஆளுங்க, ஒரு கட்சியோட தலைவருங்க, கட்சியோட ஒருங்கிணைப்பாளருங்க, புரியுதுங்களா?
ஆ ஆமாம் ஆமாம்.
தமிழ் பண்பாடு தமிழ் கலாச்சாரம் என்ற அடிப்படையில் ஒருவனுக்கு ஒருத்தியாக வாழக்கூடியவருங்க.
அந்த விடுதலை புலி தலைவர், விடுதலை புலிகளின் தலைவர் பிரபாகரனோட போட்டோ ஒன்று தான் அவருக்கு ஆயுதம்.
ஃபோட்டோ மட்டும் இல்லை, இராணுவ பயிற்சியெல்லாம் எடுத்துருக்காரு.
ஆமாம், அது வேற பாருங்க, தட்ட தட்ட தட்டன்னு சுற்றி சுடுதான்.
A K forty seven, A K seventy four.
அந்த நேரத்தில் ஒருத்தன் வந்து சார் செல்ஃபின்றானா, கோயிலை போட்டு கொளுத்துங்க சார் ஆள் கட்சான்னா.
ஆ
அவர் விடுதலை புலி தலைவர் பிரபாகரனே கேவலம் சார். நான் நான் வந்து ஒரு பெருமையாக நினைப்பேன் அவரை. நான் தான் அடிக்கடி சொல்லுவேன், இவன் அந்த பக்கமே போகல, பொய் சொல்லிக்கிட்டு அந்த பேரை வச்சுக்கிட்டு அந்த இலங்கை தமிழர்கள் ஆதரவாளர்களுக்கு உலகம் பூரா இருக்கட்டும் பணத்தை வாங்கிக்கின்னு அந்த பணத்தில் குளிர் காஞ்சிக்கின்னு அந்த கட்சியில் இருக்கிறவனெல்லாம் பணக்காரன்லாம் ஏழையாக்கி இப்போ போகிறவன்லாம் என்ன கதியில் போகிறான், இத்தனை லட்சம் வச்சுருந்தேன், இந்த தொழிலில் இருந்தேன், என்னை ஏழையாக்கிட்டாரு அப்படி தானே சொல்லிட்டு போகிறான்.
ஒருவனுக்கு ஒருத்தியாக வாழணும், தமிழ்நாடு கலாச்சாரம் பண்பாடு காப்பாற்றணுன்ற செயல்பாட்டை நிலைப்பாட்டில் உறுதியாக இருக்கிறார்.
ம்
அது உறுதியாக இருப்பது மட்டும் இல்லாமல் நடைமுறையில் நடந்து காமிக்கிறார்.
முதல்லமா அந்த கேமரா அந்த புவனேஸ்வரி பொண்ணை கூப்பிடுதான் போகலாம், விஜயலட்சுமி.
புவனேஸ்வரியில் அது ஆ நிறைய லிஸ்ட் வச்சுருக்கீங்க போல இருக்குது.
அதெல்லாம் வேறு யாராக இருந்தால் அது ஊற்றின ஊற்றுல வெந்து வெந்து ஆசிடு பட்ட மனுஷன் மாதிரி உருவி போயிருப்பாங்க. அவ்வளோ ஊற்று.
பச்சை பச்சையாக கேட்குதுங்கம்மா, நீங்களே பரவாயில்ல போல இருக்குது.
ஆமாம், பச்சை பச்சைவா. இதுதான் சொல்கிறேன், என்னெல்லாம் அது கூட சேர்க்கவே முடியாது.
அதுக்கு மேலேயா இப்படி?
நல்லா seeman லாம் ஒரு ஆள் கிடையாது. வந்து கேட்குறதுக்கும் நாதி இல்லாதவன், நான் பதில் சொல்கிறதுக்கும் தகுதி இல்லாதவன். அந்த ஆளை விடுங்க.
இப்போ உங்களுக்கு தகுதியானவங்க யார் தாங்க? seeman தகுதியானவர் இல்லை, டாக்டர் ராமதாஸ் தகுதியானவர் இல்லை, பாட்டாளி மக்கள் கட்சி Anbumani தகுதியானவர் இல்லை, அண்ணாமலை தகுதியானவர் இல்லை, யார் தான் தகுதியானவர்? தனியாக தனியாக த தனியாக உட்காந்து புலம்ப போகிறீங்களா சுடுகாட்டில் உட்காந்துட்டு?
தகுதியான ஆள் இல்லைன்னு அப்போ அர்த்தம். நாங்கள் ஏன் தனியாக புலம்பணும்?
ஆ
ஒன்று ஒன்றா தான் முளைச்சி வருது, அதுவே தானாக கருகி காஞ்சி காஞ்சி செடியை கொட்டி இன்னொன்று முளைஞ்சி இப்படி தானே வந்துட்டு இருக்குது. சொல்லுங்கள், இந்த எழுபத்தஞ்சி வருஷம் வரலாறு எடுத்து சொல்லுங்கள், எத்தனை வந்தது எத்தனை போச்சு. இதுதான்.
இப்படியே ஆணவத்தில் பேசாதீங்க, புரியுதா?
எனக்கு தெரியும். அந்த மாதிரி ஆடி தான் முழு மெஜாரிட்டியோட இருந்த டெல்லி சர்க்கார் இப்போ மைனாரிட்டி அரசு அமைஞ்சிருக்குது. ஒரு ஒன்று போனோம்.
மூணாவது முறை ஆட்சி பிடிச்சிருக்காங்க, கொஞ்சம் வெக்கம் இல்லாமல் கூச்சம் இல்லாமல் மெஜாரிட்டி இல்லை மைனாரிட்டி இல்லை பேசிருக்கிறீங்க.
ஐயோ, ஆமாம்.
ஏங்க இதெல்லாம் அசிங்கமா இல்லையாங்க? இதெல்லாம்
யாருக்கு அசிங்கம்? யாருக்கு அசிங்கம்? ரெண்டா மூணாவது வாட்டி பதவி ஏற்றுக்காமல் விட்டு போயிருக்கணும் அசிங்கப்பட்டிருந்தா நரேந்திர மோடி. புரியுதுங்களா?
எப்படி ஆட்சியை பிடிச்சார்ல?
வரேன். எப்படியோ ஆட்சி பிடிக்கும். நாங்கள் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆட்சியை பிடிச்ச நாங்கள் நாற்பதுக்கு நாற்பது ஜெயிச்சிருக்குங்க. ஒரே ஒரு சீட்டு ஜெயிக்க விடலங்க, ஜெயிச்சிருக்கிறோம்.
நாற்பது நாற்பது கிழிச்சிங்க, நாற்பது நாற்பது ஜெயிச்சிங்களா?
ஆ, ஜெயிக்காத வேற
நீட் தேர்வில் வந்த உடனே நீட் தேர்வு ரத்து பண்ண சொன்னீங்க ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல.
ஆ
இதுக்கும் எந்த கிழி கிழிக்கல.
என்ன?
சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெற்றீங்க, இப்போ ஏன் கிழிக்கல?
ம்
கேட்டா நாங்க கிழிப்போம்னு சொன்னீங்க. என்ன கிழிச்சிங்க? இது இருக்கும் எங்க கிழிச்சிங்க?
ஆமாம். ஏங்க டெல்லியில் நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் கீழ்ப்போன்னு தான் சொன்னோம், வரல.
அப்படி எங்கேயும் சொல்லவே இல்லை.
இப்போ அது அதுக்காக வந்து நாங்கள் வரல அப்படி எங்கேயும் சொல்லலையா?
சொல்ல அப்படி சொல்ல, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் நீட் தேர்வு ரத்து செய்வோம்னு சொன்னீங்க.
வேற எப்படி சொல்ல? ஆமாம்.
மக்கள் நம்பினாங்க.
இப்போ
நீ நீட் தேர்வுல மாணவிகள் செத்துட்டு தான் இருக்கிறாங்க. ஆனா ஒரு முடிவு எடுக்கல. பகிரங்கமா மக்கள்கிட்ட மன்னிப்பு கேளுங்க. இல்ல
நீட் தேர்வை ஒழிப்பது எங்களிடம் இல்லை.
அப்படி சொல்லுங்க வெளிப்படையா.
ஆமாங்க, அதுக்கான முயற்சியில் ஈடுபடுகிறோம். நாங்கள் இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்தால் ஒரு செகண்டில் ராஜ ரத்து பண்ணியிருப்போம். அதை சொல்ல வச்சோம். இந்த கூட்டணியோட தலைவரை நாங்கள் சொல்ல வச்சோம், நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் நீட் தேர்வை ரத்து செய்வோம் என்று சொல்ல வச்சோம். அதில்
நீட் தேர்வுல கோச்சிங் சென்டர்ல பத்து லட்சம் பதினஞ்சு லட்சம் வாங்குறான், மக்கள் சூசைட் பண்றாங்க, அது கட்டுப்படுத்த முடியல, அது வக்கீல திராணி இல்ல.
இப்போ நாங்கள் தமிழ்நாட்டு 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 கவர்மெண்ட் சார்பாகவே நாங்கள் கோச்சிங் சென்டர் வச்சுருக்கோமே, வாங்க நாங்கள் சொல்லித்தரோன்னு.
ஏங்க உங்க முன்னாடி ஒருத்தன் கொள்ளடிக்கிறான்னு சொல்ற, நாங்க வச்சுக்கோ நாங்க வச்சுக்கோன்றீங்க.
ஆமாம் ஆமாம்
நீங்களும் வச்சிருக்கீங்க, இன்னொருத்தன் வச்சுக்கிறாங்க. அஞ்சு லட்சம் பத்து லட்சம் வாங்குறாங்க. யார் கேட்கறது? ஆட்சி நீங்க தான் நீங்க தானே கேட்கணும்.
ஆமாம்.
என்ன மாமா
அதுக்கான முழு முயற்சி ஈடுபட்டு கொண்டிருக்கிறோம். அதற்காக கையெழுத்து வேட்டை நடத்தி அதை ஜனாதிபதியிடம் சமர்ப்பிக்கிறோம். ஜனநாயக ரீதியில் என்ன செய்ய முடியுமோ அதை நாங்கள் செய்கிறோம்.
சாவுறாங்க குழந்தைங்க.
என்ன பண்ண சொல்கிறீங்க? செத் செத்தால் செத்தாலும் செத்தாலும் பரவாயில்ல, நான் இப்படி தான் வச்சிருப்பேன்னு சொல்கிற ஒரு ஜடம் நாட்டில் ஆட்சியில் இருக்கும்போது என்ன பண்ண சொல்கிறீங்க?
என்ன பண்ண, ஏதாவது படி தொலைங்க. என்ன பண்றது என்ன பண்ண என்ன பண்ண கேட்டு இருப்பீங்களா?
அந்த நெருக்கடியை உண்டாக்குவோங்க.
எப்பா ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல், ரெண்டு தேர்தல் முடிஞ்சிச்சு.
ஆமாம்,
என்ன மாமா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வருது இப்போ தேர்தல்.
இருபத்தாறு வருதுங்க.
நம்ம நீட் கோச்சிங்கே வேணாம், சிஎம் வந்துட்டாரு, ஸ்டாலின் வந்துட்டாரு, நீட் கோச்சிங் ரத்து போடுவாங்க நம்பிக்கையோட வீட்டில் உட்காந்துட்டாங்க.
ஆமாம்,
எத்தனோட படிப்பு இதோட எதிர்காலம் போயிடுச்சு, நடுத்தர நிற்கிறாங்க. எத்தனை குழந்தைங்க செத்தாங்க, எத்தனை அக்கா தங்கச்சி அண்ணன் தம்பிங்க நடுத்தர நிற்கிறாங்க.
இது எங்கே போய் கேட்க வேண்டிய?
கொடுத்து பரத்து குத்துல
ஏங்க குத்துதுங்க, குத்துது. நீங்கள் பாட்டுக்கு பேசினே போகிறீங்க, எங்கே குத்தலை? இதே நாட்டில் தானே கட்சி நடத்துகிறானுங்க, அதே மக்கள்கிட்ட தானே ஓட்டுக்கு வரானுங்க. என்ன வெடிகுண்டா மாதிரி வெடிகுண்டு வீச சொல்கிறீங்களா? ஜனநாயக நாடு, ஜனநாயக நாடு.
வீசுங்க, வெடிகுண்டா வார்த்தைகளை வீசுங்க, போராட்டம் பண்ணுங்க. ஜல்லிக்கட்டுக்கு பண்ணல, ஜல்லிக்கட்டுக்கு மக்கள் எழுந்து நிக்கல, ஜல்லிக்கட்டு விஷயத்தை மாத்தல, மாத்துறாங்களே.
ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக இருக்குது.
வரலாற்றுல எதையும் மாத்த முடியும் தெரியல, பொங்கி எழுங்க.
அதுக்காக அதுக்கு தான் மக்களை தயார் பண்ணிகிட்டு இருக்கோம் நாங்கள்.
கண்ணு முன்னாடி அந்த இன்ஸ்டியூட் இந்த இன்ஸ்டியூட்னு பத்து லட்சம் பதினஞ்சு லட்சம் வாங்குறான். அதனால அடமானிச்சு தாலி அடமானம் வச்சு அங்கே போய் படிக்கிறாங்க. கண்ணுக்கு முன்னாடி ஒருத்தர் கொள்ளடிக்கிறான், அது பார்த்து வேடிக்கை உட்காந்துக்கிறீங்க.
அது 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 அறியாமையில் செய்கிற வேலை அது.
ஏங்க பள்ளிக்கூடத்தில் படிக்கிறதுக்கு ஃபீஸுக்கு நிர்ணயிச்சிங்களே, எவ்வளோ ஃபீஸ் வாங்கணும்னு பண்ணீங்களா இல்லையா?
ஆமாம்
எல்லா ஸ்கூல் பண்ணீங்களா இல்லையா?
ஆமாம்.
பண்ணல. இப்போ அதே மாதிரி இந்த மாதிரி பிரைவேட் இன்ஸ்டியூட்ல இவ்வளோ அமௌண்ட் வாங்குறாங்க, அதை கட்டுப்படுத்த முடியாது உங்களால் முடியாதா?
ஏங்க அங்கே போவாதன்னு சொல்லி தாங்க நாங்கள் ஆரம்பிச்சிருக்கோம்.
பிரைவேட்ல நீட் கோச்சிங் சென்டர்லாம் ஏழை எளிய மக்களும் படிக்கிறாங்க.
ஏன் போகணும்னு கேட்குறேன் நான்.
படிக்க போன டாக்டர் ஆகணும்.
ஆமாம், இங்கே வாங்க, நாங்கள் சொல்லித்தரோம்.
ஆமாம், கிழிச்சுங்க. எம்எல்ஏ எம்பி பிள்ளைங்களாம் டாக்டர் ஆகிடுங்க, நாங்கள் சாமானிய மக்கள் டாக்டர் ஆகணும் நடுத்தில் நிற்கணுமா?
அதான் ஏங்க, இந்த மற்றவங்களை டாக்டராக தான் நாங்கள் போராடிக்கிறோமே தவிர நாங்கள் ஆகணும்னு என்றைக்கு நினச்சதில்லை.
sivaji krishnamurthy, மக்கள் உங்களை நம்புறாங்க. இந்துத்துவ கட்சி வரக்கூடாது, பாஜக வரக்கூடாது, நமக்கு பாதுகாப்பே திமுக தான் சொல்லி மக்கள் நம்புறாங்க. அந்த நம்பிக்கைக்கு நன்றி தெரிவிங்க. மக்களுடைய பிரச்சனை கூர்ந்து கவனிங்க, அந்த பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வைங்க, அதற்கான முயற்சி பண்ணுங்க. வாய் இருக்குன்னு சொல்லி எல்லாத்துக்கும் பதில் சொல்லுன்னு சொல்லி சொல்லிட்டு அப்படியே தப்பிச்சு போவாதீங்க, இது நல்லதில்லை.
கண்டிப்பாக எல்லாத்துக்கும் முடிவு இருக்குது சார். நான் சொல்ல வேண்டியதெல்லாம் நீங்கள் சொல்கிறீங்களே. நீங்கள் சத்தம் போட்டு பேசிட்டா நீங்கள் பேசுனதெல்லாம் சக்ஸஸ் ஆகிடும். நான் சத்தம் இல்லை, நானும் ஒரு ஊராக பேசிகிட்டு இருக்கிறேன். ஒரு நாளைக்கு ரெண்டு கூட்டம் பேசுகிறேன்.
ஏங்க நீங்கள் கட்சிக்காக மாரடிக்கிறீங்க, நான் மக்களுக்காக மாரடிக்கிறீங்க.
சாப்பிட்டு நான் மக்களுக்காக பேசுகிறேன்.
என்ன ஒரு போன்னு சொல்லுங்க, இதுக்கும் என்ன பேசுங்க மக்களுக்காக சொல்லுங்க, ஒரு விஷயம் சொல்லுங்க.
என்ன பேசலைன்றேன்
sivaji krishnamurthy எத்தனை மேடையில் பேசுறாரு? என்னைக்காவது மக்கள் பிரச்சனைக்காக நான் வந்து ஒன்றிய அரசு எதிர்த்தேன், இவங்களை எதிர்த்துன்னு சொல்லுங்க பார்க்கலாம். ஒரு பேச்சு காமிங்க.
காட்டுங்க. நீங்கள் நீங்கள் என்னோடய வீடியோவில்
நீ நான் என்ன காட்டுறது பேசுறது நீங்க சொல்லுங்க. ஒரு எப்ப பார்த்தாலும் என் தலைவனை பேசிட்டா, என் கட்சிக்காரனை பேசிட்டா, அந்த நடிகை பேசிட்டா, இவ பேசிட்டா, அவ பேசிட்டா, எந்த ஒரு பேச்சை உதாரண பேச்சை தவிர இந்த மக்களுக்காக நான் ஒன்றிய அரசை எதிர்க்கிறேன், இதை எதிர்க்கிறேன், அதற்கு பேசிருக்கீங்களா?
நான் தான் பேசியிருக்கேன்னு சொல்கிறேன். ஏங்க, நான் பேசாத பேச்சே கிடையாதுங்க. இருக்குது ஸ்டேட் என் மனசுக்கு அது மாதிரி மத்திய சர்க்கார் மூலமாக நிறைவேற வேண்டிய திட்டங்கள் நிறைவேற்றவில்லை என்ற வருத்தம் இருக்கிறது.
ஆனா உங்க மனசுக்கு தெரியுதுல்ல நம்ம தப்பு பண்ணிட்டோன்னு. ஆ உறுத்தவங்க
ஆனால் நாம் கொடுத்த வாக்குறுதி அத்தனையும் கிட்டத்தட்ட எல்லாவற்றையும் நிறைவேற்றி விட்டோம் என்ற நம்பிக்கையும் இருக்கிறது. நீ சொல்கிற மாதிரி அந்த திமிரும் இருக்கிறது.
திமிருனா திமிரு எதுக்கு திமிரு வரணும்? எதுக்கு திமிரு வரணும் உங்களுக்கு?
ஆமாம், சொன்னதை செஞ்சிட்டோன்ற திமிரு.
என்ன சொன்னது செஞ்சுட்டீங்க?
ஆமாம்,
எல்லாருக்கும் ஆயிரம் ரூபாய் தரேன்னு சொல்லிட்டு குறிப்பிட்ட பேர் தரேன்னு சொன்னீங்க.
ஐடி கட்டுறவனுக்கு ஆயிரம் ரூபா கொடுக்க சொல்கிறீங்களா? கவர்மெண்ட் சர்வெண்ட்டுக்கு ஆயிரம் ரூபா கொடுக்க சொல்கிறீங்களா?
இப்போ அறிக்கை கொடுத்துருக்கீங்களே.
விடுபட்டு போனவர்களை ஆராய்ந்து
ம் கிருஷ்ணமூர்த்தி உண்மையாக அசிங்கமா இல்லை?
அதை தரோம். என்ன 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 ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று.
இப்படி பேசுறது அசிங்கமா இல்லை? எப்போ ஆட்சி எப்போ ஆட்சிக்கு வந்தீங்க? இருபத்தஞ்சு வந்துச்சு.
ஆமாங்க, ஒரு கோடி அறுபத்தி ரெண்டு லட்சம் பேர் வாங்கிருக்காங்க. அது உங்கள் கண்ணில் தெரியலையா?
ஏன் விடுபட்டவங்க சொல்றீங்க? நான் நாலு வருஷம் ஆட்சி முடிய போதுங்க.
ஆமாங்க, இப்போ விடுபட்டது கணக்கெடுக்க வேணாவா?
விடுபட்டவங்களை இப்போ கிழிக்க போறீங்களா? நாலு வருஷங்க, ரெண்டு வருஷம் இல்லைங்க.
பாருங்க, ஒரு திட்டத்தை சொன்னால் அஞ்சு வருஷத்துக்குள்ளே நிறைவேற்றணும், அதான் அஜெண்டா.
அடப்பாவி மனுஷா, எடப்பாடி சொன்ன மாதிரியே சொல்றீங்க.
அன்னைக்கே கல்யாணம் அந்த கதைலாம் கிடையவே கிடையாது. நாங்கள் வந்தோம்.
சரி ஓகே, விடுபட்டவங்களை சேர்த்துருங்க. இந்த நாலு வருஷம் ஆயிரம் ரூபாய் தரல, அதை அப்படியே ரீஃபண்ட் கொடுத்துருங்க.
ம், கட்சியோட பேசுகிறேன், அதுக்கு வாய்ப்பு இருந்தால் செய்து தருவேன். கண்டிப்பாக நான் செய்வேன். அதை கண்டிப்பாக கட்சியோட பேசி அதை செய்வேன்.
ஆமாம், நானும் ஒத்துக்கிறேன்.
ம்,
ஓகேங்களா? இப்போ என்ன பண்ணுங்க, விடுபட்டவங்களாம் சேர்த்துட்டு ஆயிரம் ரூபாய் தர போறீங்களே, இந்த நாலு வருஷமா எவ்வளோ ஆயிடுச்சு அதை கணக்கு போட்டு அந்த பணத்தை வந்து மக்களுக்கு திருப்பி கொடுத்துருங்க.
இது வந்து எடுத்தேன் கவுத்தேன்னு செய்கிற வேலை இல்லை. இந்த seeman சொன்னார், உண்டியில் செல்ஃபோனை போட்டால் அந்த ஃபோனை எடுத்து வள்ளிக்கிட்ட பேச போகிறாரா முருகன் கேட்டாரா இல்லையா? இதே சிவா இதே மாதிரி sivaji krishnamurthy கேட்டிருந்தா
ம் கேட்டார் கேட்டார். ஐயோ நீங்கள் கேட்காததா எப்பா சாமி, நீங்கள் கேட்காததா?
என்ன கேட்க என்ன கேட்காதா என்ன?
பச்சை பச்சையா வண்ட வண்டியா யார் யாரை பற்றியும், ஐயோ அசிங்க அசிங்கமா அந்தரங்கத்தை பற்றியும் குடும்பத்தை பற்றியும் பெண்களை பற்றியும், ஐயோ ஐயோ நீங்கள் பேசவே இல்லையா?
அடையாங்க, தப்பு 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 தப்பு.
ஏன் தப்பு?
என்னங்க வண்ட வண்டியா பச்சை பச்சையா? என்னங்க வண்ட வண்டியா? என்ன வண்ட வண்டியா ஒன்று சொல்லுங்கள்.
நான் எங்க சொன்னேன்? உங்க கட்சி தலைமை சொன்னீங்க.
அப்புறம் ஏங்க
ஆமா, அவர் தெரியாம பேசுறாரு, அவர் தனிப்பட்ட கருத்து, நாங்கள் அவரை சஸ்பெண்ட் பண்றோம், அவர் வருத்தம் தெரிவிச்சுக்காரு அவர் அப்படின்னு நாங்களா சொன்னோம். உங்க கட்சி தானே பண்ணாங்க.
நீங்கள் காட்டுங்க இதெல்லாம் ஸ்டேட்மெண்ட்டு.
என்னன்னு என்ன கட்டும்?
இல்லாததெல்லாம் இட்டு கட்டி சொல்லக்கூடாது. என்ன காட்ட போகிறீங்க?
சிறைக்கு போனது காமிக்கட்டுமா?
சிறை நான் தான் சிறைக்கு போனேன்ல, நான் தான் போனேன்.
எதுக்காக போனீங்க? எதுக்கு போன? சுதந்திரத்துக்காக போனீங்க?
ஆமாம்.
எதுக்காக போனீங்க?
ஆ, பேச்சு சுதந்திரம் பறி போச்சுன்னு போனேன்.
என்ன பேசுனீங்க?
என்ன பேசுனேன்?
சொல்ல பார்க்கலாம், தைரியம் இருந்தா தில்லு இருந்தா சொல்லுங்களேன்.
ஆ, எனக்கு என்ன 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 தைரியம் வேணும்?
சொல்லு பார்க்கலாம், என்ன பேசுனீங்க சொல்லுங்க.
என்ன பேசுனேன்? நான் என்ன பேசுனேன் நீங்கள் தான் சொல்லுங்க, நீங்கள் சொல்லுங்கள்.
அதான் அதான் அசிங்கமாக பேசுறீங்க, அதனால என்னால் சொல்ல முடியல, அதனால சிறைக்கு போனீங்க, வெளியே வந்தீங்க.
அசிங்கமான ஆ ஆமாம், நான் சிறைக்கு போனேன், நான் வெளியே வந்தேன்.
அதுதான் சொல்கிறேன் உங்கள் லட்சணம். வேணா கிருஷ்ணமூர்த்தி, திமுக இருக்கிறீங்க, திராவிட கட்சி, திராவிட கொள்கை சித்தாந்தத்தை பற்றி பேசுறீங்க, அண்ணா கலைஞரை பற்றி பேசுறீங்க, பெரியாரை பற்றி பேசுறீங்க, எல்லாரை பற்றி பேசுறீங்க. கொஞ்சம் நாகரிகமாக பேசுங்க, அநாகரிகமாக பேசாதீங்க, புரியுதுங்களா?
ம்
நியாயமாக உண்மையாக பேசணும், நேர்மையாக பேசணும். எல்லாரும் மதிக்கணும், ஆணவத்தில் மாறக்கூடாது. எது கட்சி இருந்தாலும் சரி, மற்ற கட்சி இருந்தாலும் சரி, அவனோட கருத்தை கேட்கணும், அதுக்கு விளக்கம் தரணும். அவனுக்கெல்லாம் பதில் சொல்ல மாட்டான், அவனை என் தகுதி இல்லைன்னு சொல்றது முட்டாள்தனம். இது திராவிட கட்சிகளுக்கும் திராவிட பாரம்பரியத்துக்கும் திராவிட கொள்கை உள்ளவர்களுக்கும் இது ஏற்புடையது அல்ல. கண்டிப்பாக இந்த நிகழ்ச்சியில் தங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி என்ன இல்லை சொல்ல சொல்லுங்க, எதுவும் சொல்ல வந்தீங்க எப்படிங்க?
சொல்லுங்கள் சொல்லுங்கள் சொல்லுங்கள். நான் என்னை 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 கட்சி விட்டு நீக்கிறதுக்கு வழி தேடுறீங்க நீங்கள்.
சரி கிருஷ்ணமூர்த்தி, உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல்வேறு கேள்விகளுக்கு மிகவும் அழகாக அருமையாக விளக்க விளக்கம் அளித்தீர்கள். உங்கள் கட்சியோ இல்லை உங்கள் பெட்ரூமோ யாரும் திருட போகிறதில்ல, நீங்கள் ஜாலியாக இருங்க. நன்றி.
நன்றி, வணக்கம்.
நேரில் மீண்டும் அடுத்த NerukkuNer நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வாழ்த்துக்கள்.
தேசத்தின் நம்பிக்கை மாத இதழ் அப்பா பதிப்பகம் இணைந்து வழங்கும் நேர்மையாளர் சகாயம் ஐஏஎஸ் அவர்களின் அனுபவ பதிவில் கடைசி தறியில் கண்டாங்கி சேலை இப்போது பரபரப்பாக விற்பனையாகிக் கொண்டிருக்கிறது. சென்னை புத்தக கண்காட்சியில் கிடைக்கின்றது. புத்தகத்திற்கு உடனே அழையுங்கள். ஏழு பூஜ்ஜியம் ஒன்று பூஜ்ஜியம் இரண்டு ஒன்பது எட்டு இரண்டு மூன்று ஆறு, ஒன்பது மூன்று ஒன்று ஐந்து பூஜ்ஜியம் ஏழு ஏழு ஒன்று ஏழு மூன்று மற்றும் எட்டு ஒன்பது இரண்டு ஐந்து ஒன்பது ஒன்று ஏழு ஆறு ஆறு ஏழு. கடைசி தறியில் கண்டாங்கி சேலை.